بسم الله الرحمن الرحيم.
الحمد لله والصلاة والسلام على رسول الله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. கண்ணியத்திற்குரிய தலைவர் முதல் கொண்டு மேடையில் அமர்ந்திருக்கின்ற அனைவருக்கும், மேடைக்கு முன்னால் அமர்ந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும், தாய்மார்களுக்கும் முதற்கண் என்னுடைய சலாத்தினை தெரிவித்தவனாக, ஜமாத்துல் உலமாவை பற்றிய ஒரு சிறு அறிமுகத்தை செய்வதற்காக வேண்டி நான் வந்திருக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும். கண்ணியத்திற்குரியவர்களே, ஜமாஅத்துல் உலமா ஜமாஅத்துல் உலமான்னு சொல்றாங்க. ஜமாஅத்துல் உலமாண்டா என்ன? பொதுவாக ஒரு தனி நபரால் சாதிக்க முடியாத, ஒரு தனி நபரால் செயல்படுத்த முடியாத எத்தனையோ செயல்களை, எத்தனையோ சாதனைகளை கூட்டாக ஒன்றுபட்டு மக்கள் திரளாக இருந்து செய்யக்கூடிய வாய்ப்பை கூட்டமைப்பு பெறுகிறது. ஜமாத்துன்னு சொன்னாவே கூட்டமைப்பு தான். தனியாக தொழுவதை இபாதத்துல கூட பாருங்களேன், தனியாக தொழுவதை விட ஜமாத்தாக தொழுதா 27 மடங்கு நன்மை. அல்லாவும் அதை விரும்புகிறான், அல்லாவும் அதை விரும்புகிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, யதுல்லாஹி அலல் ஜமாஅ, அல்லாஹ்வுடைய உதவி எங்க இருக்கு? கூட்டமைப்பு, கூட்டாக இருக்கிறது தான் இருக்கு. கூட்டாக இருப்பதில் தான் அல்லாஹ்வுடைய உதவியே இருக்கிறது. எனவே அந்த அடிப்படையில ஒரு தனி மனிதனால் செய்ய முடியாத காரியத்தை, ஒரு தனி மனிதன் சாதிக்க முடியாத எத்தனையோ செயல்களை எல்லோரும் கூட்டாக சேர்ந்து அதை சாதித்துக் கொள்ள முடியும். என்ன நோக்கமோ என்ன செயல்பாடு வேண்டுமோ அதை நாம் அடைந்து கொள்ள முடியும். அந்த ரீதியில்தான் சுதந்திர இந்தியாவிலே தமிழ்நாட்டினுடைய மூத்த உலமாக்கள், நமக்கு முன்னால் வாழ்ந்த சலஃபு சாலிஹீன்களான மாபெரும் மூத்த உலமாக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்தார்கள். மதுரையிலே ஒரு அமைப்பை நிறுவினார்கள். அந்த அமைப்புக்கு பேர் தான் அஹ்லு சுன்னத் வல் ஜமாத், ஜமாத்துல் உலமா.
இந்தியா லெவல்ல ஜம்மியத்துல் உலமான்னு ஒன்று இருக்கு. அதுல உலமாக்களும் இருப்பாங்க, உலமாக்கள் அல்லாத பொதுமக்களும் இருப்பாங்க. அது ஜம்மியத்துல் உலமா மௌலானா அசாத் மதனி அவருடைய தலைமையில இருந்தது, இப்பயும் இருக்கு. ஆக தமிழ்நாட்டில் இருக்கிறது ஜமாஅத்துல் உலமா, ஜம்மியத்துல் உலமா இல்ல, ஜமாஅத்துல் உலமா. இதுல யார் உறுப்பினர்கள்? சனது பெற்ற மௌலவி, ஆலிம், சனது பெற்ற எல்லாமே இதுல உறுப்பினராக சேர்ந்து கொள்ளலாம். இமாம்களாக இருக்கக்கூடியவர்கள், சனது பெற்றவர்கள் சேர்ந்து கொள்ளலாம். இப்படியாக சில நிபந்தனைகளை வைத்து என்ன செஞ்சாங்க, ஜமாஅத்துல் உலமாவை உருவாக்குனாங்க. இன்றைக்கு நம்முடைய கையிலே கொடுத்திருக்கிறார்கள் ஜமாஅத்துல் உலமாண்டு. இதுக்குன்னு சட்ட விதிகள் பைலா இருக்கு. இந்த ஜமாஅத்துல் உலமாவுக்கு என்ன பேர் அப்படின்னா அஹ்லு சுன்னத்து வல் ஜமாஅத் ஜமாஅத்துல் உலமா, சுன்னத்து வல் ஜமாஅத்தை சார்ந்த ஜமாஅத்துல் உலமா. அது மட்டுமல்லாம இதனுடைய நோக்கம் என்ன? இஅலாவு கலிமத்தில்லா, கலிமா அதாவது கலிமாவை ஓங்க செய்தல். இஅலாவு கலிமத்தில்லா அப்படின்னு சொன்னா அல்லாஹுடைய மார்க்கத்தை மேலோங்க செய்தல், அதுதான் இதனுடைய நோக்கமே. இதற்காகத்தான் இந்த ஜமாஅத்துல் உலமா ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. இதனுடைய நோக்கம் ஒன்னே ஒண்ணுதான், அல்லாஹுடைய மார்க்கத்தை மேலோங்க செய்தல். அதாவது குர்ஆன், ஹதீஸ், இஜ்மா, சான்றோர்களுடைய ஒருமித்த முடிவு, கியாஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அறிஞர்களின் ஒப்பீட்டு அனுமானம் ஆகியவற்றின் அடிப்படையில் சுன்னத்து வல் ஜமாஅத்தின் முறைப்படி ஹனஃபி, ஷாஃபி, மாலிகி, ஹம்பலி ஆகிய மதஹபுகளின் நடைமுறைக்கேற்ப செயல்படுவதே இச்சபையின் நோக்கமாகும். இதனுடைய செயல் திட்டங்கள் என்னங்க? செயல் திட்டங்கள் கிட்டத்தட்ட 23 செயல் திட்டங்கள் இருக்கு. 23 செயல் திட்டங்கள். நோக்கம் ஒன்னே ஒண்ணுதான், அல்லாஹுடைய மார்க்கத்தை மேலோங்க செய்தல். அந்த மேலோங்க செய்வதற்கான செயல் திட்டங்கள் என்ன அப்படின்னு பார்த்தா கிட்டத்தட்ட 23 செயல் திட்டங்களை இந்த ஜமாஅத்துல் உலமாவுடைய பைலாவில ஏற்பாடு செய்திருக்கு. அதுல சமீப காலமாக அதனுடைய தேவைகள் இன்றைக்கு நிறைய தேவைகள் இருக்கிறனால கலிமா சொன்ன எல்லாரையும் ஒன்றிணைக்கக்கூடிய தேவையும் இந்த ஜமாஅத்துல் உலமாவுக்கு இருக்கு. மற்ற யாராலையும் செய்ய முடியாத நிறைய செயல்களை அஹ்லு சுன்னத்து வல் ஜமாஅத்துல் உலமானுடைய உலமாக்களால் செய்ய முடியும். இன்றைக்கு தமிழகத்திலே பிரிந்து கிடக்கக்கூடிய பல்வேறு அமைப்புகள், அந்த அமைப்புகள் எல்லாம் ஒரே கொடையின் கீழ் கொண்டு வந்த பெருமை இந்த ஜமாஅத்துல் உலமாவை சார்.
கிட்டத்தட்ட ஒரு 15 ஆண்டு காலமாக இந்த நடைமுறை தமிழ்நாட்டிலே இருந்து கொண்டிருக்கிறது. ஒட்டுமொத்த இஸ்லாமிய அமைப்புகளுக்கு கூட்டமைப்புக்கும் தலைமை ஜமாத்துல் உலமா தான் தலைமையேற்று நடாத்தி கொண்டு இருக்கிறது. நாம் சமீபத்திலே கண்ட பல்வேறு போராட்டங்க வடிவங்கள், பல்வேறு முஸ்லீம்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் எதிராக கொண்டு வரப்பட்ட, நாட்டிலே கொண்டு வரப்படும் என்று சொல்லப்பட்ட சட்டங்களை எல்லாம் எதிர்த்து நிற்கக்கூடிய களம் கண்டவர்கள் ஜமாத்துல் உலமா செயல் திட்டத்தோடு முன் நின்றது. மற்ற எல்லா அமைப்புகளும் அதுல சேர்ந்துக்கிட்டாங்க. உதாரணமா சிஏஏலேருந்து என்ஆர்சிலேருந்து என்பிஆர் எல்லாமே. சமீபத்தில் கூட வக்ஃபுனுடைய இந்த விஷயத்துல கூட ஜமாத்துல் உலமா என்ன செஞ்சுச்சுண்டா, ஒரு அழகான ஒரு லெட்டர் ரெடி பண்ணுச்சு. 44 திருத்தம்னு சொல்றாங்க, அதுல 33 இடைச்சொற்கள், நிறைய விஷயங்கள் இருக்கு. வக்கீல்கள் நமக்கு சொல்லித் தர்றாங்க. ஜமாத்துல் உலமா தனக்கு கீழே எல்லா டிவிஷன்லையுமே தேர்ந்த நிபுணத்துவம் பெற்ற ஆட்களை வச்சிருக்கிறாங்க. இந்திய சட்ட ரீதியாக ஓய்வு பெற்ற ஜட்ஜிகள், பிரபலமான வக்கீல்கள் அடங்கிய ஒரு குழுவை வைத்திருக்கிறது. அந்த குழுவினுடைய ஆலோசனையை கேட்டு அதன்படி செயல்படுகிறது, சட்ட ரீதியான செயல்பாடுகள். இப்படி ஒவ்வொரு விஷயத்துக்குமே என்ன செய்யுதுண்டா ஜமாத்துல் உலமா ஒரு ஒருங்கிணைப்போட, ஒரு திட்டமிட்ட செயலோட இன்றைக்கு தமிழகத்துல ஒரு முன்னெடுத்து கொண்டு செயல்பட்டு கொண்டு வருவதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆக ஜமாஅத்துல் உலமான்னு சொன்னா ஏதோ அஜர்த்துமார்கள்லாம் சேர்ந்து ஒரு யூனியன் ஆரம்பிச்சிட்டாங்க, அவங்கெல்லாம் போராட போறாங்க. எதுக்காக? அவங்க பணி செய்யக்கூடிய இடத்துல பணி பாதுகாப்புக்காகவோ அல்லது அவர்களுடைய ஊதிய உயர்வுக்காகவோ என்றைக்குமே ஜமாஅத்துல் உலமா போகவே போகாது. ஜமாஅத்துல் உலமாண்டா அஜத்துமாருடைய யூனியன் நினைச்சுக்கிறாங்க. யூனியன் தான், ஆனா ஏழாவது கலிமத்தில்லா அல்லாஹுடைய மார்க்கத்தை மேலோங்க செய்வதற்காக ஒன்று கூடிய ஒரு கூட்டமே தவிர சுயநலத்துக்காக ஒன்று கூடிய கூட்டம் அல்ல. இன்னைக்கு பார்த்தோம்னு சொன்னா உலகத்துல நலச்சங்கங்கள் நிறைய இருக்கு, உரிமை சங்கங்கள்லாம் இருக்கு. அந்த மாதிரி உலமாக்கள் நலச்சங்கமும் அல்ல, உலமாக்களுடைய உரிமை சங்கமும் அல்ல. அவர்கள் என்ன செய்ய மாட்டாங்க, எந்த இடத்துலையுமே போராட்டம் ஸ்ட்ரைக்லாம் பண்ணவே மாட்டாங்க. எந்த பள்ளிவாசலாச்சும் அஜத்து தொழ மாட்டேன்னு ஸ்ட்ரைக் பண்ணி இருக்கிறாரா? பண்ணவே மாட்டாங்க. அதெல்லாம் அவங்க வேலை இல்லை. ஆக ஜமாத்துல் உலமாவுடைய மிக முக்கிய குறிக்கோள் என்னண்டா, அல்லாஹுடைய மார்க்கத்தை மேலோங்க செய்வது. அதற்காக என்னென்ன செயல் திட்டங்கள் எல்லாம் காலத்துக்கு தகுந்த மாதிரி தேவைப்படுகிறதோ அத்தனை செயல் திட்டங்களையும் தொகுத்து அதை பராமரித்து அதை ஒருங்கிணைத்து செயல்படக்கூடிய வேலையைத்தான் மாநில ஜமாத்துல் உலமானுடைய சீரிய தலைமை, ஒரு அழகான அமைப்பு இன்னைக்கு, ஒரு அழகான ஒரு குழு இன்றைக்கு மாநில ஜமாத்துல் உலமாவை வழி நடத்தி கொண்டிருக்கிறது. முறைப்படியாக தேர்ந்தெடுக்கப்பட்டது. 3 வருஷத்துக்கு ஒருக்கா தேர்தல் நடக்கும், அதுல உறுப்பினராக சேர்ந்தா சந்தா கட்டணும், எல்லா விதிமுறைகளும் அதற்கு இருக்கு. ஆக அப்படிப்பட்ட ஜமாத்துல் உலமா தான் எதற்காக, அதனுடைய நோக்கமே என்னன்னு சொன்னா அல்லாஹுடைய மார்க்கத்தை மேலோங்க செய்வது. அது அந்த ஒரு நோக்கம்தான், வேற எந்த நோக்கமும் இல்லை அவங்கள்ட்ட.
அவங்களுடைய செயல் திட்டங்கள்ல வேண்டாம் நிறைய விஷயங்கள் இருக்குது. அதுல காலத்துக்கு தோதுவாக என்னென்னலாம் செய்ய வேண்டுமோ அதெல்லாம் அவங்களுடைய செயற்குழு பொதுக்குழுல முடிவு செய்து அதன்படி செயல்படுகிறார்கள். ஆக ஜமாத்துல் உலமானா நம்ம என்ன நினைச்சுக்கணும்? அல்லாஹுடைய தீனை மேலோங்க செய்வதற்காக உள்ள ஒரு கூட்டம், அதுதான் ஜமாத்துல் உலமா கூட்டம். தனி மனிதனால் செய்ய முடியாத எத்தனையோ காரியங்களை கூட்டமைப்பால் செய்ய முடியும். அல்லாஹுடைய உதவியும் அந்த கூட்டமைப்புக்கு இருக்கிறது என்ற அடிப்படையிலே நம்முடைய முன்னோர்கள் ஜமாத்துல் உலமா என்ற அமைப்பை தமிழகத்திலே நமக்கு தந்திருக்கிறார்கள். அந்த ஜமாத்துல் உலமானுடைய செயல்பாடுகள் வீரியமிக்கதாக, செயல் திறன் மிக்கதாக இருந்து கொண்டிருக்கிறது. அப்படி ஜமாத்துல் உலமாவுக்கு உங்களுடைய ஆதரவையும் உங்களுடைய துவாவையும் எப்போதும் தேவை என்று கூறி வாய்ப்பு அளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வ ஆஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.